வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Africa tamilan. நம்ம வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கிறோம். ஆப்பிரிக்காவில் கானான்ற கண்ட்ரியில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து மளிகை கடைலாம் எப்படி இருக்கும், அப்புறம் இங்கேயும் நம்ம ஊருக்கும் விலை எவ்வளோ வித்தியாசம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் நம்ம ஊர் பொருள் கிடைக்கிற மளிகை கடை. ஸோ நம்ம ஊர் பொருள் எல்லாமே இங்கே கிடைக்கும். How are you? How are you? நான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஊர் பொருள் எல்லாமே இங்கே கிடைக்கும். 100 Ghana cedi Deepak chapati 5 kg. 5 kilo chapati மாவு வந்து இந்த ஊர் காசுக்கு 100 ரூவான்னு சொல்கிறாங்க. நம்ம ஊர் காசுக்கு 7 ரூபா போட்டுங்க, 700 ரூவா. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை அதிகம். ஏன்னா இங்கே இது எல்லாமே நம்ம இம்போர்ட் தான். எல்லா விதமான ஐட்டமுமே இங்கே கிடைக்கும், இம்போர்ட்டு தான். பால் பாக்கெட்டு, பிஸ்கெட் ஐட்டம், இது எல்லாமே வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா பொருளுமே கிடைக்கும். ஆனால் என்ன, எல்லாம் இந்தியா சைனால இம்போர்ட்டு. Thank you.
2 ball packet, ஒரு உப்பு, ஒரு கடலை பாக்கெட்டு, உடச்ச கடலை.
ரெண்டு பால் பாக்கெட்டு, இதுவும் நம்மளது உப்பு.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 850 ரூபா நம்ம ஊர் காசுக்கு.
120 Ghana cedis. Thank you.